வணக்கம். நாம வந்து இப்போ ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வேதாளை அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம்.
குஞ்சார வலசை.
குஞ்சார வலசை. இங்க வந்து பாரம்பரியமான முறையில தொடர்ந்து ஏறத்தாழ நூறு வருடங்களுக்கு மேல வந்து நாட்டு படகு தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைங்கிறது இங்க இருக்கு. நம்மளோட இந்த நாட்டு படகு தொழிற்சாலையுடைய உரிமையாளரும் நம்ம கூட இருக்கிறாரு. இப்போ இந்த நாட்டு படகு எப்படி செய்யறாங்க, இதனுடைய அமைப்பு முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வழக்கமா நாட்டு படகுங்கிறது எதுக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னா, சிறிய அளவிலான மீன்பிடிப்பு, கரையோரங்களில் மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுது. இன்னொன்னு, பெரிய மீன்பிடி படகுகள்ல இருந்து மீனை வந்து கரைக்கு கொண்டு வர்றதுக்கான லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டுக்காக, அந்த பரிமாற்றத்துக்காக பயன்படுத்தப்படுது. பெரிய மீன்பிடி படகுகளுக்கு தேவையான டீசல் உள்ளிட்ட எரிபொருளை கொண்டு போறதுக்கும், மீன் பிடிச்சு வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து மீனை வந்து கரைக்கு கொண்டு வர்றதுக்கும், மீன்பிடி துறைமுகங்கள் இல்லாத இடங்கள்ல வந்து இந்த வேலைகளுக்காக வழக்கமா அது பயன்படுத்தப்படுது. இதை வந்து வத்தல், வல்லம் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. அளவுல சிறியதாகவும் வடிவத்தில் இந்த மாதிரி வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுது வத்தல்னும், முழுமையா மீன் பிடிக்கிறதுக்கு வத்தை வத்தைன்னு சொல்றாங்க.
வத்தை வத்தை
பெரிய அளவுல மீன் பிடிக்க போறதை வந்து வல்லம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வத்தை. இந்த வத்தை பாத்தீங்கன்னா, இந்த வத்தை வந்து பல அளவுகள்ல செய்யறாங்க. அது தேவையை பொறுத்து பல அளவுகள்ல செய்யறாங்க. இது வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா, முழம் அடிப்படையில இதனுடைய நீளத்தை வந்து பிரிக்கிறாங்க. வழக்கமா வந்து எட்டு முழத்துல இருந்து முப்பத்தி ஆறு முழம் வரைக்கும் இதனுடைய நீளத்தை வந்து வகைப்படுத்தி பிரிக்கிறாங்க. ஒரு முழங்கிறது இங்க லோக்கல் இதுல வந்து பதினெட்டு அங்குலம், அதாவது ஒன்றரை அடிங்கிறது ஒரு முழம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. குறைந்தபட்சமா ஒரு எட்டு முழத்துல இருந்து அதிகபட்சமா முப்பத்தி ஆறு முழம் வரைக்கும் இந்த வத்தை அப்படிங்கிறது இங்க செய்யப்படுது. குறிப்பா இந்த பகுதியில வேதாளை பகுதியில குஞ்சார வலசை அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து ரொம்ப பாரம்பரியமான முறையில வந்து இந்த வத்தையை வந்து ரொம்ப நீண்ட நெடுங்காலமா செஞ்சுட்டு வராங்க. அழிந்து வரக்கூடிய ஒரு பயன்பாட்டு ஒரு வாகனம் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது இது ரொம்ப ஒரு பழமையான வாகனம். எப்படி மாட்டு வண்டி இன்னைக்கு வந்து வழக்கொழிஞ்சு போச்சோ அதே போல வந்து இந்த மாதிரியான நாட்டு படகுகளும் இன்னைக்கு வழக்கொழிஞ்சு போச்சு. ஃபைபர் படகுகள், எந்திர படகுகள் அப்படின்னு நிறைய நவீனமயமாயிட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாதிரியான நாட்டு படகுகள் ரொம்ப அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த இப்படியான சூழல்ல வந்து இதை இன்னும் விடாம இந்த முறையை வந்து இந்த பாரம்பரியமான முறையில வந்து தொண்டு விட்டு இதை வந்து செஞ்சுட்டு வராங்க. இப்போ இந்த வத்தையினுடைய அமைப்பு முறை எப்படி இருக்கு, அதனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன பண்றாங்கன்னா, இந்த முதல்ல இந்த பலகையை வைக்கிறாங்க. இந்த கட்டைக்கு பேர் வந்து ஏரா.
ஏரா ஏரா
இதுதான் வந்து இந்த படகுக்கான முதுகெலும்பா இதுதான் பார்க்கப்படுது. முதல்ல இந்த கட்டையை வந்து வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி செட் பண்றாங்க. செட் பண்ணிட்டு அதுக்கு மேல வந்து அதுதான் போட்டை நிப்பாட்டுறதுக்கான ஒரு இது வேலை பார்க்கறதுக்காக ஒரு ஸ்டாண்டு செட் பண்றாங்க.
தாண்டி மேலதான்
அதுக்கப்புறம் இந்த ஏரா அப்படிங்கிற பகுதியை வந்து முதல்ல வைக்கிறாங்க. இந்த பகுதிக்கு அப்புறமா இது போட்டினுடைய பின்பக்கம், புறந்தல கட்டைன்னு சொல்றாங்க இதை.
அட்டிக்கட்டை
இது போட்டினுடைய பின்பக்கம், இந்த நாட்டுப்படகுடைய பின்பக்கம்.
பின்பக்கம் அட்டிக்கட்டை, அதுக்கு பேர்
அட்டிக்கட்டைன்னு சொல்றாங்க, புறந்தல கட்டைன்னு சொல்றாங்க. முன்னாடி இருக்கிறது வந்து அணித்து கட்டைன்னு சொல்றாங்க. அது வந்து அந்த நாட்டுப்படகுனுடைய முன்பக்கம் வந்து முன்பாகத்தை வந்து அணித்து கட்டைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இதை வந்து ஒரு எலும்பு கூடு மாதிரி முதல்ல தயார் பண்றாங்க. முதல்ல வந்து பேக் போன், முதுகெலும்பு மாதிரியான அந்த பகுதியை ரெடி பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய விழா எலும்பு மாதிரி இந்த வங்கு கட்டைகளை வந்து இதுல ரெடி பண்றாங்க. இந்த வங்கு கட்டையில ரெடி பண்ணதுக்கு அப்புறம் போட் வந்து ஒரு மாதிரியான ஒரு எலும்பு கூடு வடிவத்துக்கு வந்துருது. அதுக்கு இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னா இந்த ஒரு ஒரு கட்டையை வந்து பாரம்பரியமான ஒரு ஆணி ஒண்ணு பயன்படுத்துறாங்க. ரிவிட் முறையில வந்து ஒரு ஆணியை பயன்படுத்துறாங்க. அந்த ஆணியும் வந்து ஒரு பாரம்பரியமா ரொம்ப காலமா பயன்படுத்தி வராங்க. அப்படி இருக்கக்கூடிய அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இந்த பலகையை வச்சு இந்த போட்டுக்கு வந்து ஒரு இறுதி வடிவம் கொடுக்குறாங்க. பலகை வந்து வழக்கமா இந்த வங்குக்காலு இதனுடைய எலும்பு பகுதியா இருக்கக்கூடிய இந்த ஆதாரமான பகுதிகள் எல்லாமே வந்து வேம்பு மரத்துல பண்றாங்க. இந்த லோக்கல்ல கிடைக்கக்கூடிய வேம்பு மரத்துலயும் நாவல் மரத்துலயும் பண்றாங்க. இந்த இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பலகை வந்து அயனி பலகைன்னு சொல்றாங்க. அயனி பலகையை வந்து என்ன பண்றாங்கன்னா இதை எப்படி வளைக்கிறாங்க, நேரா இருக்கக்கூடிய ஒரு பலகையை வந்து பாரம்பரியமான முறையில வந்து இதுல ஒரு ஆயில தடவி ஒரு ஆயில தடவி இதை சூடு பண்ணி இதை வளைச்சு இந்த வடிவத்துக்கு கொண்டு வராங்க. இதையும் என்ன பண்றாங்கன்னா ஆணிகளை அடிச்சு, பாரம்பரியமான முறையில இருந்தா ஆணிகளை அடிச்சு இதை ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்றாங்க. கனெக்ட் பண்ணி தான் இந்த நாட்டுப்படங்கிறது ஒரு வடிவத்துக்கு வருது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இதில் நிறைய அழகுபடுத்தக்கூடிய பல வேலைகளை பண்றாங்க. பண்ணி ஒரு வழியா வந்து இது பயன்பாட்டுக்கு வருது. மீன்பிடி தொழில வந்து மிக முக்கியமான நீண்ட காலமா பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வாகனமா எவ்வளவோ நவீனத்துவம் வந்தாலும் கூட தொடர்ந்து வந்து இன்னமும் பயன்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வாகனமா வந்து இந்த வத்தைங்கிறது இன்னும் பயன்பாட்டுல இருக்கு. ஐயா ஆசாரி ஐயா பேரு மாணிக்கம் ஆசாரி. இந்த வேதாளை பகுதியில வந்து இவங்க பாரம்பரியமா பண்ணிட்டு, இவங்க அப்பா பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கு பிறகு வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பாரம்பரியமா வந்து இந்த இந்த நாட்டு படகு செய்யறதுல வந்து குலத்தொழில் தான் பாரம்பரியமா நாட்டு படகு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்ல மிக முக்கியமான ஆட்கள் இந்த பகுதியில இவரு.
குலத்தொழிலே.